ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நேத்து நீங்க பண்ணிருந்த கமெண்ட்லாம் நான் படிச்சு பார்த்தேன், ரொம்பவே நல்லா இருந்தது. என்னோட வரவை எதிர்பார்த்துட்டு இருக்கீங்களாமே, சீக்கிரமா வந்துடுறேன். ஆனா எப்ப வருவேன், எப்படி வருவேன், எங்க வருவேன்னு எனக்கே தெரியாது. அது சஸ்பென்ஸ். வர வேண்டிய நேரத்துல கரெக்டா வந்துருவேன். நம்ம பண்ணை வீட்டு ஸ்டோரி இது வரைக்கும் 4 எபிசோட் பார்த்திருக்கீங்க. ஸ்டோரி எப்படி இருக்குது? அத கொஞ்சம் கமெண்ட்ல சொன்னா நல்லா இருக்கும்ல. இன்னைக்கு அஞ்சாவது எபிசோட் ஒளிபரப்பாக போகுது. இதையும் முழுசா பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்டை அள்ளி தட்டுங்க. அப்புறம் உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு நம்ம Rajee papa வீடியோஸ் பத்தி கொஞ்சம் சொல்லுங்க. எல்லாரும் நல்லா சிரிச்சு சந்தோஷமா இருங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம ஸ்டோரிக்குள்ள போவோம்.
துர்கா, ஏய் துர்கா, அங்க என்னடி பண்ணிட்டு இருக்க? இங்க வா.
இதோ வாரேன் ஐஷு.
ஏவ, இந்த குளத்தையே இவ்வளவு நேரம் உத்து உத்து பாத்துட்டு இருந்தியே, உள்ள என்ன ஆளா இருக்கான்? என்ன தேடி பாத்துட்டு இருந்த? கூப்பிடுறது கூட காதுல கேட்காத அளவுக்கு.
ஐஷு, குளத்துல நிறைய மீன் இருக்குடி. அதான் அது சாப்பிடுறதுக்காக எங்க வீட்ல இருந்து பொரி எடுத்துட்டு வந்தேன். நான் பொரிய தண்ணியில போட்ட உடனே எல்லா மீனும் வந்து சாப்பிட்டுட்டே இருந்துச்சா, அதான் நின்னு பார்த்துட்டே இருந்தேன். ரொம்ப அழகா இருந்ததுடி. மீன் எல்லாம் ரொம்ப பசியா இருக்குது, யாருமே அதுக்கு சாப்பாடே போடுறது இல்ல போல.
ஓ அப்படியா? கடல்ல இருக்க மீனுக்கும் சாப்பாடே இல்லையா? ரொம்ப பசியில இருக்குதா? ஒரு லாரி நிறைய சாப்பாடு கொண்டு போறியா?
ஐஷு, கடல்ல உள்ள மீனுக்கெல்லாம் சாப்பாடு கிடைக்கும், ஆனா இந்த மீனுக்கு தாண்டி சாப்பாடு கிடைக்காது. அதனாலதான் நான் வீட்ல இருந்து ஏதாவது எடுத்துட்டு வந்து போடுவேனா, அது சாப்பிட்டு நல்லா சந்தோஷமா இருக்கும்.
சரி, நானும் பசியா தான் இருக்கேன். எனக்கு ஒரு அரை கிலோ சிக்கன், கால் கிலோ மட்டன் வாங்கி போடலாம்ல?
ஐயோ, கறி மீனா? அதெல்லாம் சாப்பிடவே கூடாது.
ஏன், எதுக்கு சாப்பிடக்கூடாது?
ஆடு பாவம், கோழி பாவம்.
அதை சாப்பிடாம இருந்தா நம்ம தாண்டி பாவம். அப்படின்னா நீ மீனும் சாப்பிட மாட்டியோ?
சாப்பிட மாட்டேன்.
ஏய், ஆனா உங்க வீட்ல எல்லாமே சாப்பிடுவாங்களே.
சாப்பிடுவாங்க.
நீயும் நிறைய தடவை தட்டுல வச்சுட்டு உட்கார்ந்திருக்கியே.
அவங்க சாப்பிடும் போது எனக்கு தராம இருப்பாங்களா? எனக்கும் தருவாங்க. ஆனா அதை நான் வாங்கிட்டு நாய் பூனைலாம் சாப்பிடாம இருக்கோம்ல, அதுக்கு கொண்டு போய் வச்சிருவேன்.
ஐயய்ய, அதுக்கு கொண்டு போய் போடுவியா? இதுக்கு நீ எனக்கே போட்டிருக்கலாம்.
ஆஹா, நாய் பூனை தான் பாவம்.
நீ தாண்டி ரொம்ப பாவம்.
ஐஷு, உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா?
என்னம்மா, நாளையில இருந்து ஆடு மாடு சாப்பிடுற மாதிரி இலத்தலெல்லாம் சாப்பிடலான்னு இருக்கியா?
நான் சாதம், குழம்பு, கூட்டு, பொரியெல்லாம் வச்சு ரசிச்சு சாப்பிடுவேன்.
இத வச்சு நீ ரசிச்சு சாப்பிடுவ.
எனக்கு அதுதான் ரொம்ப பிடிக்கும் ஐஷு.
ஒரு லெக் பீஸ் அப்படியே எடுத்து முழுசா கடிச்சு சாப்பிடுற சுகம் இருக்கே, அது உனக்கு தெரியுமா?
ஐயோ, கோழி ரொம்ப பாவம்.
நானும் ரொம்ப பாவம்.
ஐஷு, எங்க வீட்ல நிறைய எறும்பு இருக்கு.
அப்படியா? எறும்பு மருந்து போட வேண்டியதானே?
ஐயோ, எல்லா எறும்பும் செத்து போயிரும் ஐஷு.
என்னது செத்து போயிருமா? வீட்டுக்குள்ள எறும்பு இருந்தா எறும்பு பொடி தானடி போடணும்.
ஐஷு, எறும்பெல்லாம் பாவம்லாம் அப்படிலாம் செய்யக்கூடாது.
சரி, அப்ப நீ என்ன செய்வ?
அதுவா, எங்க அப்பா அம்மா எனக்கு வாங்கி தர ஸ்வீட்டு பண்டம் எல்லாத்துலயும் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து வச்சு அதுக்கு கொடுத்துருவேன். அதுவும் நான் வைக்கிறது மட்டும் தாண்டி சாப்பிடும், வீட்டுக்குள்ள இருக்க எதையுமே தொடாது.
ஐயோ, அது எறும்பா இல்லைன்னா நாய்க்குட்டியா?
எறும்புதான் ஐஷு, நான் உனக்கு அப்புறமா அறிமுகப்படுத்தி வைக்கிறேன்.
வேண்டாமா, என் வீட்டுக்கு வந்துட போகுது. எனக்கே எங்க வீட்டுல வாங்கி போடுறது பத்தல, அப்புறம் அதுக்கும் கொடுக்க முடியாது.
ஓ ஐஷு, நீ அது கூட எல்லாம் பழகி பாரு, உனக்கும் ரொம்ப பிடிக்கும். எங்க வளவுக்குள்ள நிறைய கிளி வரும் தெரியுமா?
அதுக்கு என்ன வைப்பமா?
எங்க மரத்துல பழுக்கம்ல பழம்லாம் அதுதான் சாப்பிடும். யாரையும் பறிக்கவே விட மாட்டேன். அது சாப்பிடட்டோன்னு அப்படியே விட்டுருவேன். அப்புறம் நிறைய அணில் குட்டி வரும் தெரியுமா?
போதடி போதும், வர வர உனக்கு முத்திருச்சு.
ஐஷு, நான் சொல்றத கேட்க மாட்டியா?
அதெல்லாம் இருக்கட்டும், நீ கல்யாணம் பண்ணிக்க போறவன் நான்வெஜ் மட்டுமே சாப்பிடறவனா இருந்தா என்னடி பண்ணுவ?
அப்படி ஒரு பையனை நான் கல்யாணமே பண்ணிக்க மாட்டேன். என்னை மாதிரியே எல்லாத்தையும் நேசிக்கிறவனா இருக்கணும். நான்வெஜ தொடவே கூடாது. அப்படி இருந்தாதான் நான் கல்யாணம் பண்ணிப்பேன்.
ஐயோ, இப்படிப்பட்டவன் உனக்கு கிடைப்பானா என்ன? இந்த காலத்துல எல்லாம் அது நடக்காதுமா. ஐயர் வீட்டுல தான் நீ பையன் பார்க்கணும்.
கண்டிப்பா எனக்குன்னு ஒருத்தன் பிறந்திருப்பான். அவன் நான் நினைச்ச மாதிரியே இருப்பான்.
மம்மி, சாப்பாடு ரொம்ப சூப்பரா இருக்கு மம்மி. அம்மா, இவ்வளவு டேஸ்டா எப்படி சமைக்கிறீங்க? உங்களுக்கு இந்த அளவுக்கு சமைக்கிறதுக்கு யார் சொல்லி கொடுத்தாங்க மம்மி?
சூர்யா, அம்மாக்கு கல்யாணம் ஆகும்போது அவ்வளவா சமைக்க தெரியாதுப்பா. உங்க பாட்டி, அதான் என் மாமியார், அவிய தான் சொல்லி கொடுத்தாவ. இதெல்லாம் அவிய கிட்ட இருந்து கத்துக்கிட்டதுதான்.
அப்படியா மம்மி, வேற லெவல்ல இருக்கு.
சரிப்பா, சாப்பிடு.
மம்மி, சூடா ஒரு ஆஃப் ஆயில் பெப்பர் தூக்கல போட்டு எடுத்துட்டு வரீங்களா?
முதல்ல இங்க இருக்கிறதெல்லாம் சாப்பிட்டுடா கண்ணா.
மம்மி, ஆஃப் ஆயில் வேணும் மம்மி.
சூர்யா, அம்மாவும் சாப்பிட்டா தானே வந்து உட்கார்ந்துருக்கா. சாப்பிட்டுட்டு அப்புறமா போட்டு தருவாப்பா.
ஏங்க இருக்கட்டும், பிள்ளை ஆசைப்படியல்ல. அவனுக்கு இல்லாதத நான் போய் போட்டு எடுத்துட்டு வரேன். ஆனா ஒண்ணு மட்டும் சொல்றேன் சூர்யா, இப்படியே சாப்பிட்டுட்டே இருந்தா அப்புறம் குண்டாயிருவா. அதுக்கப்புறம் என் மருமக வந்து என்னைய தான் திட்டுவா, எதுக்கு உங்க பையனுக்கு இப்படி சாப்பாடு போட்டு போட்டு குண்டாக்குனீங்கன்னு.
மம்மி, திட்ட மாட்டேன் மம்மி. அவளுக்கும் நீங்களே நல்லா சமைக்கிறதுக்கு கத்து கொடுத்துருங்க. முக்கியமா என்னோட ஃபேவரட் டிஷ் எல்லாத்தையும் சொல்லி கொடுத்துருங்க மம்மி.
சூர்யா, இங்க இருக்கிறதெல்லாம் உன் ஃபேவரட் தானப்பா?
எஸ் மம்மி.
பறக்கிறது, தாவுறது, ஓடுறது, உருள்றது எல்லாத்தையும் சாப்பிடுறா. என் மருமக எப்படின்னா கஷ்டப்பட போறாளோ இவ்வளத்தையும் சமைக்கிறதுக்குள்ள.
ஏங்க பிள்ளை சாப்பிடுறத எதுக்கு இப்படி சொல்றிய? என் மருமக புருஷன் நல்லா சாப்பிடட்டோன்னு விதவிதமா செஞ்சு கொடுப்பா.
அப்படி சொல்லுங்க மம்மி.
இருப்பா, நான் போய் ஆஃப் ஆயில் போட்டு எடுத்துட்டு வரேன்.
மம்மி, பெப்பர் தூக்கலா.
சூர்யா, அவ எடுத்துட்டு வருவாயா, நீ முதல்ல சாப்பிடு.
சரி டாடி, நீங்களும் சாப்பிடுங்க.
ஏய் துர்கா, ரொம்ப நேரமா சாமி கிட்ட வேண்டிட்டு இருந்தியா, அப்படி என்னடி வேணுன?
அதுவா, நான் சொன்னா நீ சிரிக்க மாட்டல்ல.
சிரிக்க மாட்டேன்னு சொல்லு, அப்பதான் சொல்லுவேன்.
சிரிக்க கூடாதா? அப்போ இந்த உலகத்துல உள்ள நாய் பூனை ஈ எறும்புலாம் நல்லா இருக்கணும்னு வேண்டியிருப்ப அதானே?
அதுவும் வேண்டியிருக்கேன், ஆனா என்னொன்னு சேர்த்து வேண்டியிருக்கேன்.
என்னது துர்கா?
எக்ஸாம்ல நான் பாஸ் ஆயிரணும்னு வேண்டியிருக்கேன்.
நீ தானே பாஸ் ஆயிட்டு இருக்க, நான் ஃபெயில் தானே ஆயிட்டு இருக்கேன், அப்புறம் என்ன?
இருந்தாலும் சாமி கிட்ட வேண்டிக்கணும்ல, அப்பந்தானே சாமிக்கும் தெரியும்.
தெரியப்படுத்தியாச்சு, அப்புறம் என்ன?
ஆ, அவ்வளவுதான்.
என்னவோ நான் சொன்ன சிரிக்க மாட்டேன்ல கேட்டா?
அதுவா, வேண்டாம்.
ஏய் சொல்லு துர்கா.
அது வந்து, நீ நான்வெஜ் சாப்பிடாத புருஷன் கிடைக்க மாட்டாருன்னு சொன்னல, அதுக்கு தான் சாமி கிட்ட அந்த மாதிரி புருஷன் கிடைக்கணும்னு வேண்டிக்கிட்டேன்.
துர்கா, இத சாமி கிட்ட வேண்டினா மட்டும் பத்தாது, உங்க அம்மா கிட்ட போய் வேண்டு.
ஐயோ, எங்க வீட்ல எல்லாம் கல்யாணம் அப்படி இப்படின்னு ஏதாவது பேசினா அவ்வளவுதான்.
அப்ப சரி, அவ்வளவுதான் விடு. உன் தலையெழுத்த மாத்தவா முடியும்? நான் இந்த கோயில்ல வச்சு சொல்றேன் கேளு துர்கா. நல்லா நான்வெஜ் 3 வேளையும் சாப்பிடுறவன் தான் உனக்கு புருஷனா வர போறான்.
ஐயோ, அப்படிலாம் வரமாட்டான். நான் சாமி கிட்ட வேண்டிக்கிட்டேன்.
நானும் வேண்டியிருக்கேம்மா, அப்படிதான் வருவான்.
மருமவளே, எம்மாடி மருமவளே, சாப்பாடு எடுத்துட்டு வந்திருக்கேன் வாங்கடி. எல்லாம் சோறு எடுத்துட்டு வந்திருக்கேன் வாங்கலாம், என் மாமனாலையும் கூட்டிட்டு வாங்க. ஏக்கா வாங்க, அங்க போய் உட்காருவோம். ஆ சரி போவோம். ஏலா ரோசா, என் மகன் நீங்க ரெண்டு பேர் மட்டும் வந்திருக்கியே. ஏத்தே, தோட்டத்துக்கு இன்னைக்கு மருந்து அடிக்காவல்ல, அதான் எல்லாரும் அங்க நிக்காவத்தே. என்ன ஒரு 10 நிமிஷத்துல வந்துட்டு நீங்க போய் சாப்பிடுங்கன்னு சொன்னாவ. அப்படியே அப்படின்னா வீட்டுல வந்து குளிச்சுட்டு எடுத்துட்டு மெதுவா சாப்பிட்டுருக்கலாமே. கையெல்லாம் மருந்து வடல அடிச்சிட்டு கிடக்கும். நீ ஒரு வார்த்தை சொல்லிருக்க கூடாது, நான் சோத்தை எடுத்துட்டு வராம அங்கேயே இருந்திருப்பேல்ல. ஏத்தே, எனக்கு ஞாபகம் இல்லத்தே, மறந்துட்டு எப்பவும் போல நான் வேலை பார்த்துட்டு இருந்தேன். இப்போ ஒண்ணும் பரவாயில்ல, அதங்க தண்ணி இருக்குல்ல, குளிச்சுட்டு வரட்டும். நீங்க வேணா போங்கத்தே, நான் சாப்பாடு கொடுத்துடுறேன். இருக்கட்டும் பரவாயில்ல, எல்லாரும் சாப்பிடுங்க, அதுக்கு பிறகு நான் போறேன். ஏத்தே, நீங்க சாப்பிட்டீங்களா? நான் எங்க சாப்பிட்டேன், நான் போய் தான் வீட்டுல சாப்பிடணும். நீங்களும் சாப்பிடுங்க முதல்ல. ஏத்தே, நீங்க வேணா வீட்டுக்கு போங்க தே, மாமா ஒத்தையில இருப்பாவல்ல. அதான் அந்த பையன் இருக்கான்ல, அவன் நல்லா பாத்துக்கிறியான் பக்கத்துல இருந்து. யார்த்தே புதுசா வேலைக்கு சேர்ந்த பையனா? ஆமா, அவன் தானே கொஞ்சம் தூக்க வாங்க எல்லாம் பக்கத்துல இருந்து பண்ணியா. என்னால முடிவில்ல. ரெண்டு மருமவளும் அந்த பக்கம் ஒருத்தி இந்த பக்கம் ஒருத்தி உட்கார்ந்து கரையதான் செய்யாள்வே. ரொம்ப தான் மாமனார் மாமியார்னா உருகிறியாள்வே. நம்மளுக்கு அந்த வாத்து இருக்குதுவல வண்ண பெட்டியலு. ஒண்ணு தெக்க இழுத்தா இன்னொன்னு வடக்க இழுக்கா. அங்க பாரு, சோத்து சட்டியோட உட்கார்ந்துருக்கு. எத்தே, இவ்வளவு தூரம் சோத்த செமந்துட்டு வந்தியே, நீ தின்னுனியா வாங்குனியான்னு ஒண்ணு கேக்குதா? அம்மா இன்னைக்கு என்ன கறி வச்சிருப்பா? வாசனை தாங்க முடியலையே, மனசுல கிடக்கு. கறி மீனுன்னு எதையா சமைச்சு எடுத்துட்டு வந்திருப்பாளோ? வாசனை சூப்பரால இருக்கு.
ஏ டோப்ஸ்.
என்ன சிப்ஸ்?
என்னது சிப்ஸா?
ஆமா, நீ மட்டும் நீ டோப்ஸ் டோப்ஸுங்க. நானும் உன்னை அப்படிதான் போடுவேன் சிப்ஸ்.
சிப்ஸ் சிப்ஸ்ன்னு சொல்லும்போது எனக்கு சாப்பிடறதுக்கு ஆசையா இருக்கு. கொஞ்சம் சிப்ஸ் வாங்கிட்டு வாயா.
ஆமா, வாய பழந்துட்டு இரு, நான் வாங்கிட்டு வரேன்.
சரி டோப்ஸ், நான் சொல்லியது கேளு. இந்த சட்டியில எந்த சட்டியில சோறு அதிகமா இருக்கோ அது எனக்கும் என் புருஷனுக்கும், எதுல குறையா இருக்கோ அது உனக்கும் உன் புருஷனுக்கும். ஏன்னா நாங்க வளர்ற பிள்ளைகள் பத்தியா.
நீ ஏற்கனவே வளர்ந்து கெட்டு போய் தான் இருக்க. இதுக்கு மேல வளர்த்திலாம் ஒண்ணும் வேண்டாம். என்ன வளர்ந்தேனா வானை இடிச்சிரும்.
அப்ப என்ன சொல்ல வர, உனக்கு அதிகமா இருக்க சோறு வேணுமோ?
ஏ, சோறே வேண்டாம்.
அப்படின்னா டோப்ஸ், நானே என் புருஷனை ஆளுக்கு ஒரு சட்டி எடுத்துடட்டுமா?
அப்போ நானே என் புருஷனை தட்டை எடுத்துட்டு வீடு வீடா போட்டுமா?
ஏ போ டோப்ஸ், யார் யார் வீட்டுல என்னென்ன குழம்புன்னு தெரிஞ்சுக்கலாம்ல.
சரி, சரியான சோத்துக்கு செத்தவ. அங்க பார் பேதி இருப்போம். அங்க ரோசாப்பூ குஷ்பு உட்காந்து மாமியாருக்கு எப்படி சடை போட்டுக்கிட்டு இருக்கு பாரு.
டோப்ஸ், நம்ம மாமியாருக்கு ஏற்கனவே சடை இருக்குது, வேற எதுக்கு பின்னணும்?
ஏ, அந்த மொட்டை கிழவிக்கே போடியாவே என்னை.
ஆமா, மொட்டைக்கு எப்படி போட முடியும்?
ஷோ கடவுளே, சொத்து கிழவிட்ட இருக்குன்னு தெரிஞ்சோடனே எப்படி உருகிட்டு இருக்காளோ பாரு. நம்மள இப்படிதான் உருகணும்.
டோப்ஸ், நம்ம மாமியார் கிளவிட்டு தான் சொத்து இல்லையே, வேற எப்படி உருக?
நம்ம கிழவிட்ட எதுக்கு உருகணும்? அந்த கிழவிட்ட போய் உருகுவோம் வா.
அப்படின்னா சோத்தை தின்ட்டு போவோம் இரு.
அதுல நேரமா இங்க இருந்து உருகுவோம் இரு. பெரியத்த பெரியத்த பெரிய மாமா இப்ப எப்படி இருக்காவே?
அது அப்படியே தான் இருக்காவ, ஒரு முன்னேற்றமும் பெருசா தெரியல. ஏதோ சொத்தை இப்ப பேசிட்டு இருக்காவ. அவியலுக்கு இருக்க ஒரே கவலை, அவியலுக்கு பிறகு இந்த சொத்தை நேர்மையா ஆளுக்கு ஒருத்தர் வேணுமேங்கிறதுதான். நல்ல வெள்ள மனசு நல்ல மனசு இருக்கவியட்ட ஒப்படைக்கணும்னு ஆசைப்படியாவ.
பெரியத்த வெள்ள தலை வச்சிருக்க வீட்டை ஒப்படைப்பாவளா?
இடி விழுவா, விவரமா ஏதாவது கேப்பான்னு பார்த்தா கேட்கா பாரு ஒரு கேள்வி, கேனத்தனமான கேள்வியே. எனக்கு வெள்ள மனசு இருக்கு நல்ல மனசு இருக்குன்னு சொல்லியாள்வல. வெள்ள தலையா வெள்ள தலை என்னையதான் குத்தி காட்டியா? வெள்ள தலைன்னு சொல்லலமா, வெள்ள மனசு. எல்லாரையும் ஒண்ணு போல பார்க்க ஒரு மனசு இருக்கு பத்தியா? அப்படிப்பட்ட பிள்ளை பார்த்து தான் ஒப்படைக்கணும்னு உங்க மாமா சொல்லிட்டு இருக்காவ. எத்த உங்க மூத்த மகன் வெள்ள மனசோட தானே இருக்காரு. நல்ல அறிவா சொத்தையும் பாத்துக்கிடுவாவ, அவிய கிட்ட ஒப்படைக்க வேண்டியதானத்த. ஏலா குஷ்பு, நான் எல்லாரையும் பாத்துக்கிட்டு தான் இருக்கேன். எனக்கு ஒரு நாள் தோணல யார்ட்ட ஒப்படைக்கலான்னு அன்னைக்கு ஒப்படைப்பேன். அது உன் புருஷனா இருக்கலாம், ரோசா புருஷனா இருக்கலாம், இல்ல மத்தவியலாவும் இருக்கலாம். எக்கா, எனக்கு ஒரு சந்தேகம். அத்தானே இதுக்கு யார் சரியா இருப்பான்னு நினைச்சு யோசிச்சு கொடுத்துருக்கலாம்ல. கொடுத்திருப்பவ அவியலுக்கு இவ்வளவு சீக்கிரம் உடம்பு சரியில்லாம வரும்னு நினைச்சிருக்க மாட்டாவ. அத இப்ப என்கிட்ட சொல்லிட்டாவல, நான் ஒரு தடவைக்கு 10 தடவை யோசிச்சுதான் எதா இருந்தாலும் செய்வேன். எம்மா சாப்பிடலாமா? வந்து இலையில போட்டு தாயா. நான் எதுக்கு நீங்க பேசியது வா பார்த்துட்டே உட்கார்ந்திருக்கணும்? சோத்த வச்சுட்டாமா வா. தீனி மாடு, என்ன பேசியான்னு கேட்காத, சோத்துலயே இரு. 10 நாள் எவ்வளவு பசிக்குங்கல்ல, போய் சோத்த வச்சு கொடுக்க வேண்டியதானே. இப்படி பசி தாங்க மாட்டா, போம்மா போய் வச்சு கொடு. போறேன்க்கா, நீங்க தானே எல்லாரும் வரட்டும் சொன்னீங்க, கொஞ்ச நேரம் அவளும் காத்திருக்கட்டும். எல்லாரும் மொத்தமா சேர்ந்து சாப்பிடட்டும்க்கா, அதான் நல்லா இருக்கும். மத்தவியலுக்கு பரவாயில்ல, அவ தான் பசி தாங்க மாட்டால, போய் வச்சு கொடு. ஆ, சரிக்கா, வச்சு கொடுக்கேன். இவளுக்கு சோத்த திங்கிறதுக்கே பொறுமை இல்ல. முதல்ல ஆளா போட்டு தின்றனோ நிக்கா. இவளுக்கு எப்படி இவிய சொத்தை எழுதி கொடுப்பாவே? இது வேலைக்கு ஆகாது. என் மவனுவளுக்காவது எழுதி ஆவலான்னு பாப்போம். ஏலா ரோசா, என் மவனும் வரதுக்கு நேரம் உங்களுக்கு. அவனும் வந்த உடனே சோத்தை வச்சு கொடுத்துட்டு நீங்கள் இவ்வளவு சாப்பிடுங்கம்மா. நான் வீட்டுக்கு கிளம்பி எங்கேயும் தேடினாலும் தேடுவாவ.
சரித்தே, அதனால தான் நான் முதல்ல சொன்னேன் போங்க நீ.
ஏக்கா, அப்ப நானும் வரேன், இவளும் வச்சு திம்பாளுவ, வாங்க வீட்டுக்கு போவோம். ஆ, சரி வா போவோம். எல்லாம் எல்லாருக்கும் ஒழுங்கா நிரப்பி சாப்பாடு குடு. பாதி பேருக்கு கொடுத்து பாதி பேர் சாப்பிடாம இருந்துடாதுங்க.
ஆ சரித்தே, நான் வச்சு கொடுக்கேன்.
பத்திராளி வாழ போவோம். எக்கா. என்ன பத்திராளி? எக்கா, எனக்கு ஒரு சந்தேகம். அத்தா உங்க பேர்ல உயில் எழுதி வைக்காம நம்பிக்கைக்கு உரிய பேர்ல எழுதி வச்சிருக்கலாம்ல? இல்லனா சொத்தையே அவிய பேர்ல எழுதி வச்சிருக்கலாம்ல? எதுக்காக உங்க பேர்ல எழுதினாவ? அதான் சொன்னேன்ல பத்திராளி, அவங்களுக்கு உடம்பு சரியில்லாம இவ்வளவு சீக்கிரம் போவேன்னு நினைச்சிருக்க மாட்டாவ. இல்லக்கா, இருந்தாலும் அவியலுக்கு யார் மேலயாவது நம்பிக்கை இருந்திருக்கும்ல? ஒரு பிள்ளைகள் மேலயுமா இல்லாம போச்சு? அது என்னமோ ஏதோ எனக்கு தெரியல, என் மேல அவியலுக்கு நம்பிக்கை இருந்திருக்கு. அதனால என் பேர்ல இப்ப உயில் எழுதியிருக்காவ. எவ்வளவு பெரிய சொத்து இல்ல, அதை டக்கு புக்குன்னு யார்ட்டையும் எழுதி கொடுத்துட முடியாதே. யார் பேர்லயேவாக்கா எழுதி கொடுக்க போறோம்? நம்ம பிள்ளைகள் பேர்ல தானே எழுதி கொடுக்க போறோம். இல்லன்னா என் புருஷன் பேர்ல கூட எழுதி வச்சிருக்கலாம். அவரு நம்பிக்கைக்கு உரியவர் தான். என் மகன் மூத்தவன் ரொம்ப நம்பிக்கையானவன், அவன் பேர்ல எழுதியிருக்கலாம். இளையவன் ஒரு ஈ எறும்புக்கு கூட துரோகம் நினைக்க மாட்டான், அவன் பேர்ல எழுதியிருக்கலாம். எழுதியிருக்கலாம் பத்திராளி, அவிய என்ன நினைச்சாவளோ தெரியலல்ல. அவிய மனசுக்கு எது சரின்னு படுதோ அதை தான் செய்வாவ. இதுதான் சரின்னு பட்டிருக்கு, இப்ப இதை செஞ்சிருக்காவ. இனி என்னமோ என் மனசுக்கு என்ன தோணுதோ, யார் மேல நம்பிக்கை வருதோ அவிய மேல எழுதி வைக்க வேண்டியதுதான். ஏக்கா, இப்போதைக்கு உங்களுக்கு யார் மேல நம்பிக்கை வந்திருக்கு? எனக்கு இப்போதைக்கு ஒண்ணும் தெரியல பத்திராளி. ஒருத்தர் மேலயும் எனக்கு பெருசா இப்ப ஒரு நம்பிக்கையும் இல்ல. என் மகன் மூத்தவனே ரொம்ப நல்லவன் தான், அமைதியான குணம்தான், எல்லாரையும் நேசிக்க தான் செய்வான். ஆனா என் மருமக குஷ்பு இருக்க பத்தி அவ கொஞ்சம் ஆசைப்படுவா எல்லாத்துக்கும். என் மருமக ரோசா ரொம்ப தங்கமான பிள்ளை. ஆனா என் மகன் ரெண்டாவது உள்ளவன் கொஞ்சம் டப்பு டப்புன்னு பேசி விடுவான், பொறுமை கொஞ்சம் கம்மி. ஆனந்த் பையன் என்ன ஒரு பொறுப்பே இல்லாம இருக்க மாதிரி இருக்கான். வேலைய மாடு மாதிரி செய்யானே தவிர எந்த ஒரு இதுலயும் பெருசா ஆர்வம் இருந்த மாதிரி தெரியல. வேலை உண்டு அவன் உண்டுன்னு அலைஞ்சிட்டு இருக்கான். அதனால அவன் பேர்லயும் எழுத வைக்க எனக்கு அவ்வளவா இஷ்டம் இல்ல. ஏக்கா, அதான் என் பையலுவ பொறுப்பா இருக்கானுவல்ல, அவனுவ பேர்ல எழுதுங்க. நல்லா படிச்சிருக்கானுவ, நல்ல அறிவை கொண்டு போவானுவக்கா குடும்பத்தை. அது போக போக தானே தெரியும் பத்ராளி. பிறகு நான் பார்த்து செய்யேன். என்னத்தை பார்த்து செய்ய போகுது? அப்போ இந்த பொம்பளைக்கு சொத்தை யாருக்கும் கொடுக்க ஐடியா இல்ல. தானே ஆளணும்னு நினைக்குது கிழவி. இது மனசை நல்லா நோண்டி பார்த்து என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கிடணும். இந்த சொத்தை எல்லாத்தையும் என் பிள்ளைகளுக்கு வாங்கி கொடுத்தே ஆகணும். ஆகணும் தான் என்னமோ ஆளணும். ஹாய், எல்லாரும் கதையை பார்த்தீங்களா? எவ்வளவு சூப்பரா இருக்கு. நம்ம ஹீரோயின் இன்ட்ரோடக்ஷன். ஹீரோயின் உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கா? அவங்க எதிர்பார்த்த மாதிரி புருஷன் கிடைக்கணும்னு நம்மளும் வேண்டிக்குவோம். அப்புறம் இந்த ஸ்டோரி எப்படி இருக்குது, என்ன என்னெல்லாம் இதுல ஆட் பண்ணா நல்லா இருக்கும், அதையும் நீங்க கமெண்ட்ல சொல்லலாம். நாளைக்கு பெஸ்டா யார் கமெண்ட் பண்ணிருந்தீங்களோ அவங்க கமெண்ட்டை நாங்க ரீட் பண்ணுவோம். Bye friends.